IPL வந்துட்டு நெருங்கிருச்சுங்க. இந்த நிலையில் சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மாசான அப்டேட் வந்திருக்கு. சேம் டைம் ஆர்சிபி ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லாங்க. மொத்தமாக ஆர்சிபி டீமுக்கு விபூதி அடிச்சிருக்காரு என்றே சொல்லலாம் விராட் கோலி. மேலும் ஒரு மிகப்பெரிய தியாகம் பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. சேக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு நம்ம எம்எஸ் தோனி. எம்எஸ் தோனி இந்த வருடம் பாதி சீசன் வர ப்ளே பண்ண தான் வாய்ப்பு இருக்கிறது என்றும் சில செய்திகள் வந்திருக்குங்க. அதாவது சிஎஸ்கே டீமில் விராட் கோலி இணைந்து விட்டார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. சிஎஸ்கே டீமுக்கு விளையாட சைன் பண்ணியிருக்காருங்க. சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டிருக்காங்க ஆர்சிபி டீமோட. ஆர்சிபி டீமும் வந்துட்டு அதை ஓகே பண்ணியிருக்காங்க. மேலும் விராட் கோலி அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தார், இந்த டீமில் விளையாண்டு விளையாண்டு போர் அடிச்சு போச்சு. அதாவது 17 வருஷமாக நாங்கள் சாம்பியன் அடிக்கலை, ஒரு 3 பேரை நம்பி தான் இந்த டீம் பயணிக்கிறது, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு அடிக்கடி மென்ஷன் பண்ணியிருந்தார். ஒவ்வொரு டைமும் பிளே ஆஃப் போயிட்டு தோக்குறது மிகப்பெரிய ஏமாற்றம் அடைகிறது, மன ரீதியாக மிகப்பெரிய டிப்ரெஷன் ஆகுறாங்க ஒவ்வொரு பிளேயருமே. அதனால தான் எங்களால் இன்ன வர மிகப்பெரிய சாம்பியன் வின் பண்ண முடியலை, அதாவது ஐபிஎல் சாம்பியன் வின் பண்ண முடியலைன்னு பதிவு பண்ணியிருக்காருங்க. இந்த நிலையில் அவரே வேறு டீமுக்கு ப்ளே பண்ணலாம் அந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ஜாலி முல்ல ப்ளே பண்ணலான்னு. அதாவது தோனியோட சிசிஎப்பில் தான் விராட் கோலி ஓகேவா, தோனி தான் விராட் கோலி கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காரு. அதாவது வந்துட்டு இது எனக்கு கடைசி சீசன், தோனிக்கு இதாங்க கடைசி சீசன், எனக்கு அப்புறம் நீ தான் இந்த சிஎஸ்கே டீமை தலைமை தாங்கணும், ஒரு கேப்டனாக இருக்கணும் என்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காருங்க. விராட் கோலியும் ஓகே பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. அப்போ விராட் கோலி இங்கே வந்தார்னா அங்கே யார் போவாங்கன்னு கேட்டிங்கன்னா 3 பிளேயர் லிஸ்ட்டில் இருக்காங்களாமா. ருதுராஜ் கெய்க்வாட் அண்டு என்னங்க சொல்கிறது இவர் ரவீந்தர் ஜடேஜா அண்டு ஃபைனலாக வந்துட்டு தீபக் சஹருங்க. ஏன்னா ஆல்ரவுண்டர், செம்மையாக பவர் பிளேயில் ஸ்விங் பண்ணுவார், ஏகப்பட்ட டைம் மேட்ச் வின்னராக இருந்திருக்காரு சிஎஸ்கே டீமுக்கு. பட் வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் ஜடேஜா தான் முதல் தர ஆப்ஷனாக இருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. இந்த 2 பிளேயரில் ஒருத்தவங்க அங்கே போகிறாங்க, தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம விராட் கோலி உள்ளே வருவார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. தோனிக்காக தான் அவர் சிஎஸ்கே டீம் வர விராட் கோலி சைன் பண்ணியிருக்கார் என்றும் ஒரு முக்கியமான நற்செய்தி வந்திருக்கு.